ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட் நிலங்க. கம்மி பட்ஜெட் விவசாய நிலம். மொத்தம் 6 ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அருமையான பசுமையான ரோடு பேஸில் இருக்கிற 6 ஏக்கர் நிலந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான விவசாய நிலங்க. பார்த்தாவே தெரியுங்க, ரொம்ப அழகான பசுமையான நிலம். மொத்தம் 6 ஏக்கருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இதில் விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க, இல்லை வாங்கி போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு உபயோகப்படுத்துறதுனா கூட அருமையாக உபயோகப்படுத்தலாங்க. இந்த நிலத்துல ஒரு 150-200 அடிக்கு போர் போட்டிங்கனாவே தண்ணி வந்துடுங்க. நல்ல அருமையான நிலம், அருமையான நீர்வளமிக்க ஏரியா தாங்க. இங்கே ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் 6 ஏக்கர் இல்லைங்களா, 54 லட்ச ரூபா வருங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.